சமீபத்தில் ரஷ்யாவின் தலைநகரான மாஸ்கோவின் சுற்றுப்பயணத்தை உங்களுக்கு வழங்கியுள்ளோம். நீங்கள் அதை பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இப்போது உங்களை ரஷ்யாவின் கலாச்சார தலைநகரான செயிண்ட் பீட்டர்ஸ்பர்க்கிற்கு அழைத்துச் செல்கிறோம். வடக்கின் வெனிஸ் என்று அழைக்கப்படும் இந்த நகரம் ஏகாதிபத்திய அரண்மனைகள், பரோக் கதீட்ரல்கள் மற்றும் பாலங்களால் வரிசையாக அமைக்கப்பட்ட கால்வாய்களால் நிறைந்துள்ளது. செயிண்ட் பீட்டர்ஸ்பர்க்கின் சிறப்பம்சங்களை காணும் ஒரு பயணத்தின் மூலம் உங்களை அழைத்துச் செல்கிறோம். ஹெர்மிடேஜ் முதல் பீட்டர்ஹாஃப் வரை மற்றும் கால்வாய் பயணங்கள். தொடங்குவதற்கு முன் எங்கள் சேனலுக்கு குழு சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும். பீட்டர் the great வடிவமைத்த நகரத்தின் பிரம்மாண்டமான அவென்யூவான நெவ்ஸ்கி பிராஸ்பெக்டில் சுற்றுப்பயணத்தை தொடங்குவோம். இது கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நீளமானது மற்றும் வரலாற்று கட்டிடங்கள், கடைகள் மற்றும் கஃபேக்கள் நிறைந்துள்ளது.
ரோமில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவால் ஈர்க்கப்பட்ட கசான் கதீட்ரலை பார்வையிடுகிறோம். இது நகரத்தின் மிக முக்கியமான ஆர்த்தடாக்ஸ் தேவாலயங்களில் ஒன்றாகும். பின்னர் உலகின் பழமையான பல்பொருள் அங்காடிகளில் ஒன்றான கோஸ்டினி ட்வோரை பார்வையிடுகிறோம். இறுதியாக சிங்கர் ஹவுஸுக்குச் செல்கிறோம். அது ஒரு அற்புதமான கலை நவநாகரிக கட்டிடம், இப்போது ஒரு புத்தகக் கடை மற்றும் கஃபே. மாலையில் கால்வாய்களில் நடந்து சென்று நகரத்தின் வெளிச்சத்தை ரசிக்கிறோம். மறுநாள் செயிண்ட் பீட்டர்ஸ்பர்க்கின் ஏகாதிபத்திய செல்வத்தை பார்க்கச் செல்கிறோம். குளிர்கால அரண்மனையில் அமைந்துள்ள ஹெர்மிடேஜ் அருங்காட்சியகத்துடன் தொடங்கினோம். 3 மில்லியனுக்கும் அதிகமான பொருட்களுடன் இது உலகின் மிகப்பெரிய அருங்காட்சியகங்களில் ஒன்றாகும். இந்த அருங்காட்சியகத்தில் Leonardo da Vinci, Rembrandt, Raphael, Michelangelo போன்றோரின் படைப்புகள் உள்ளன. பிரபலமான மயில் கடிகாரமும் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
வெளியே அரண்மனை சதுக்கம் நகரத்தின் இதயம். அது 1917ஆம் நூற்றாண்டில் புரட்சியைக் கண்டது. மதியம் அட்மிரால்டி கட்டிடத்தின் வழியாகவும் அலெக்சாண்டர் கார்டன் வழியாகவும் நடந்து செல்வது ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். மாலையில் மரின்ஸ்கி தியேட்டரில் ரஷ்ய கலாச்சாரத்தை அனுபவிக்கவும். சுற்றுலா பயணிகள் கட்டாயம் பார்க்க வேண்டிய மற்றொரு இடம் பீட்டர்ஹாஃப் அரண்மனை. இது பெரும்பாலும் ரஷ்ய வெர்சாய்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. பீட்டர்ஹாஃப் அரண்மனையில் தங்கச் சிலைகளால் வரிசையாக அமைக்கப்பட்ட நீரூற்றுகளான கிராண்ட் கெஸ்கேடை பார்க்க வேண்டும். நீங்கள் லோயர் பார்க், நிலப்பரப்பு தோட்டங்கள் மற்றும் தந்திர நீரூற்றுகள் மற்றும் பீட்டர் தி கிரேட்டின் தனிப்பட்ட ஓய்வு இடமான மோன்ஃபிளேசர் அரண்மனையையும் காணலாம். சுற்றுலா பயணிகள் செயிண்ட் பீட்டர்ஸ்பர்கின் மிகவும் பிரமிக்க வைக்கும் கதீட்ரல்கள் மற்றும் கால்வாய்களை பார்ப்பதை தவறவிடக்கூடாது. இரண்டாம் ஜார் அலெக்சாண்டர் படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் கட்டப்பட்ட தேவாலயத்தை பார்வையிட வேண்டும். கதீட்ரலின் உள்ளே 700 சதுர மீட்டருக்கும் அதிகமான மொசைக் ஓவியங்கள் உள்ளன. உலகின் மிகப்பெரிய ஆர்த்தடாக்ஸ் பசிலிக்காவான செயின்ட் ஐசக் கதீட்ரல் பார்க்க வேண்டிய மற்றொரு கதீட்ரல் ஆகும். செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் நிவா நதியில் ஒரு கால்வாய் பயணமும் ஒரு நல்ல அனுபவமாகும்.
செயிண்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் 300க்கும் மேற்பட்ட பாலங்கள் உள்ளன. ஒரு மாலை நேரக் கப்பல் பயணம் நகரத்தின் மாயாஜாலக் காட்சியை உங்களுக்கு வழங்குகிறது. செயிண்ட் பீட்டர்ஸ்பர்க் ஒரு நேர்த்தியான நகரம். ஏகாதிபத்திய அரண்மனைகள், தங்கக் குவிமாடங்கள் மற்றும் வெனிசுக்கு போட்டியாக கால்வாய்கள். இந்த அழகான நகரத்தைப் பற்றி இங்கு ஒரு சில நாட்களில் ஒருவர் ஈர்க்கப்படுவார். இந்த வழிகாட்டி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றும் உங்கள் வருகையின் போது உங்களுக்கு உதவும் என்றும் நம்புகிறோம். எங்கள் சேனலுக்கு குழு சேருமாறு மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கிறோம். மேலும் எங்கள் சேனலில் உள்ள மற்ற பயண வீடியோக்களை பாருங்கள். நன்றி.